Praise the Lord. சர்வ வல்லமையுள்ள ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். சந்தோஷமான நல்ல அதிகாலை நேரத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். கடந்த இரவெல்லாம் நம்மோடு கூட இருந்து நம்மை பலப்படுத்தி, நம்மை பாதுகாத்து, நமக்கு நல்ல சுகமான நித்திரை தந்து கர்த்தர் அற்புதமாக வழிநடத்தி வந்திருக்கிறார். புதிய நாளிலும் புதிய கிருபைகளும் புதிய சந்தோஷமும் புதிய ஆசீர்வாதங்களும் நமக்கு தர சித்தமுள்ள தேவனாயிருக்கிறார். இந்த வேளையில் நாம் தியானிக்கும்படியாக சங்கீதம் 130 6வது வசனம், எப்பொழுது விடியும் என்று விடியற்காலத்துக்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமாய் என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது. என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். அதற்கு அவன் எதை ஒப்புமையாக எடுக்கிறான் என்றால், ஜாமக்காரன் அவன் இரவெல்லாம் பாதுகாக்கிறான், தேசத்தை பாதுகாக்கிறான். இப்போ அவனுக்குள்ளே ஒரு எண்ணம், நைட் டியூட்டி, எப்பொழுது விடியற்காலம் வரும், எப்பொழுது விடியும், எப்பொழுது விடியற்காலம் வரும் என்று சொல்லி அவன் அதை எதிர்பார்த்து கொண்டே இருப்பான் என்று பார்க்க. அதைவிட அதிகமாக என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது. இந்த காலை வேளையில் நம்முடைய ஆத்துமாவை குறித்த ஒரு சிந்தை நமக்கு தேவை. என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறதா? ஆண்டவருடைய கிரியைக்கு காத்திருக்கிறதா? ஆண்டவரிடத்திலிருந்து அற்புதம் வெளிப்படும்படியாக காத்திருக்கிறேனா என்கிறத நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கை முழுவதும், நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை அல்லது விசுவாச வாழ்க்கை முழுவதும் கர்த்தருடைய அற்புதத்தையும் அதிசயத்தையும் அடையாளங்களை நம்பிதான் இருக்கிறது என்று பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவருடைய வேலைக்காக நாம் காத்திருப்போம். சங்கீதம் 123 2வது வசனத்தில் படிக்கிறோம், இதோ வேலைக்காரின் கண்கள் தங்கள் எஜமானின் கைகளை நோக்கி இருக்குமா போலும், வேலைக்காரிகளின் கண்கள் தங்கள் எஜமாட்டியின் கைகளை நோக்கி இருக்குமா போலும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கும் என்று சொல்லுகிறத பார்க்க. நம்முடைய கண்கள் ஆண்டவரையே நோக்கி இருக்கட்டும். நிச்சயமாக அவர் உங்களுக்கு இரக்கம் செய்வார், நிச்சயமாக உங்களை விடுவிப்பார், நிச்சயமாக உங்கள் ஜெபத்திற்கு பதில் தருவார். நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. தைரியமாக இருப்போம், விசுவாசத்தை காத்துக்கொள்வோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். அன்பின் தேவனே, உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டும் அதிசயமாக கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை வழிநடத்தி வந்திருக்கிறீர். எத்தனையோ இக்கட்டுகள் மோசங்கள் வந்தபோதும் கைவிடாமல் கூட இருந்தீர், வழிநடத்தினீர். கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இந்த நாளிலும் விசேஷமான நன்மைகளை ஆசீர்வாதங்களையும் தந்து வழிநடத்தும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.